உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. How do waterfall form? ஒரு நீர்வீழ்ச்சி உருவாவது எப்படி? இப்போ நீர்வீழ்ச்சி இருக்கி, இப்போ ஒரு மலை குன்றொன்று இருக்கி, இப்போ இதுக்கு இப்போ இங்கே வந்துக்கிட்டு என்ன செய்யண்டா, அருவி இப்படி நீர்வீழ்ச்சியாக வருது. இப்போ மழை வந்துட்டு இப்படி மழை தொடர் வரும். இப்படி இதில் வந்துட்டு என்ன செய்யண்டா, நீர்வீழ்ச்சி இப்படி வருகுது. இப்போ இந்த நீர்வீழ்ச்சி எப்படிதான் இந்த தண்ணி நீர்வீழ்ச்சிக்கு வருது, தொடர்ந்து வந்துக்கே இருக்கி, சில டைம்ல நிற்கிது ரெண்டு பார்த்தா. இப்போ நானும் யூடியூப் இதே மாதிரி கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் சொல்கிறாங்க, இப்போ இவிடத்த மலையை வந்துட்டு ரெண்டாக பிரித்தாங்க. பிரிச்சுட்டு இங்கே சாஃப்ட் லேயர், இதில் வந்துட்டு ஹார்ட் லேயர், இங்கே மேகக்கூட்டங்கள், மழை பெய்கிறது, அதனூடாக இந்த நீர்வீழ்ச்சி வந்துட்டு ஃபார்ம் ஆகுறது, இப்படியான விஷயங்கள் வந்துட்டு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இதில் உண்மைத்தன்மை என்னவா இருக்கும், எது உண்மை அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு இப்போ நான் கொஞ்சம் என்ன செஞ்சேன்னு சொன்னால் சில விடயங்களை தேடினேன். தேடினா அப்போ ஒரு விஷயம் ஒன்று மேடம். அப்போ sir Isaac Newton sir Isaac Newton Isaac Newton என்ற என்ன செய்யறாருன்னு சொன்னால் புவியீர்ப்பு விதி என்ற ஒரு விதியை கண்டுபிடிப்பார். புவியீர்ப்பு விதி. அவர் இங்க ஒரு அப்பிள் மரம் வந்துக்கிட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னா, ஒரு அப்பிள் மரத்துல இருந்து ஒரு பழம் விழுகுது. அந்த பழத்தை வந்துக்கிட்டு ஏன் விழுந்துச்சு, ஏன் ஏன் விழுந்தது என்ற சிந்தனை வந்ததால தான் அந்த புவியீர்ப்பு சக்தி, அப்போ பூமிக்கு வந்துட்டு காந்தம் இருக்கி, அது புவியீர்ப்பு சக்தி ஒன்று இருக்கின்றதை இந்த சார் ஐசக் நியூட்டன் கண்டுபிடிக்க. உண்மையிலேயே இந்த சார் ஐசக் நியூட்டன் வாழ்றதுக்கு முன்னாடியும் முன்னாலேயும் பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க. சார் ஐசக் நியூட்டனோட சேர்ந்து பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க. அப்போ யாருக்கும் இந்த பழம் ஏன் கீழே விழுகுது, மேலே போன போல் ஏன் கீழே வருகுது என்றது சிந்திக்கலை. இப்ப சார் ஐசக் நியூட்டன் சிந்திச்சதால தான் இந்த புவியீர்ப்பு விஷய விதியை வந்துட்டார் கண்டுபிடிச்சார். அது போலதான் இந்த வாட்டர் ஃபால் என்ற விடயமும் வந்துகிட்டு என்ன நடக்குதுன்னு சொன்னா, எனக்கு இப்ப எந்த சிந்தனையில வந்துகிட்டு எந்த சிந்தனையில வந்துகிட்டு இந்த வாட்டர் ஃபால் எப்படி ஃபார்ம் ஆகுது என்று நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். எப்படி வாட்டர் ஃபால் ஒன்று ஃபார்ம் ஆகுது, எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டா நிறைய பேர் வந்துட்டு தெளிவான விளக்கம் சொல்லலை. அப்ப இதை வச்சு நானும் வந்துகிட்டு புனித புனித அல் குர்ஆன் அல் குர்ஆன் அல் குர்ஆன் ஏதாவது சொல்லுதா, இதுல ஏதாவது விளக்கம் இருக்கா என்று தேடி போனேன். தேடி போக்கதான் எனக்கு வந்துட்டு என்ன செஞ்சேன்னா, மேல நான் காட்டுற இந்த இருபத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஏழுக்கு அறுபத்தொன்று, முப்பதுக்கு நாற்பத்தொன்று, முப்பத்தஞ்சுக்கு பன்னெண்டு, ஐம்பத்தஞ்சுக்கு பத்தொன்பது, ரெண்டுக்கு ஏழு, பதிமூணுக்கு மூணு, பதினஞ்சுக்கு பத்தொன்பது, இருபத்தொன்றுக்கு முப்பத்தொன்று, பதினாறுக்கு பதினஞ்சு, நாற்பத்தொன்றுக்கு பத்து, ஐம்பதுக்கு ஏழு, எழுபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு, எழுபத்தொன்பதுக்கு முப்பத்தி ரெண்டு, எண்பத்தெட்டுக்கு தொண்ணூ பத்தொன்பது ரெண்டு பல வசனங்களை நான் வந்துட்டு என்ன செய்யணும்டா தொகுத்து எடுத்தேன். இந்த தொகுப்பின் ஊடாக எனக்கு பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம்.